பாண்டியன் வந்து சரவணனுக்காக மற்ற ரெண்டு பசங்க மேலேயும் கோவத்தை காட்டுறதை குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜியோட சித்தப்பா ஃபோன் பண்ணி சொன்னதால கதிருக்கு பார்த்த பொண்ணு வீட்டுக்காரங்க சம்மந்தத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதனால டென்ஷன் ஆகிற செந்தில் வந்து மீனா கிட்ட எங்களை அசிங்கப்படுத்துறதுக்காகவே அங்க கூட்டு போனேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. நீ எப்படி மீனாவை மிரட்டலாம்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து செந்தில் அடிக்க போறாரு. ஓங்கின கையை அடிக்கிறதுக்கு முன்னாடியே மீனா வந்து பிடிச்சிடுறாங்க. இதை பாக்குற வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. ஏன்னா பாண்டியனை எதிர்த்து பேசுறதுக்கே பயந்துட்டு இருக்கிற வீட்டுல இன்னைக்கு மீனா வந்து பாண்டியனோட கையவே பிடிச்சிட்டாங்க. இதனால செந்தில் வந்து மீனா கிட்ட எதுக்கு எங்க அப்பா முன்னாடி இப்படி பேசுறேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காரு. செந்தில் சொல்றதுல நியாயம் இருந்தாலும் அவர் சத்தம் போட்டு பேசாம இருந்தாருன்னா இந்த விஷயம் வந்து பாண்டியனுக்கு தெரிஞ்சிருக்காது. அவரானே பிரச்சனையை பெருசாக்கிட்டு இப்ப வந்து எல்லா பழியும் மீனா மேல திருப்பிக்கிட்டு இருக்காரு. இதனாலேயே மீனா வந்து செந்தில் கிட்ட நமக்குள்ள நடக்கிற பிரச்சனை நமக்குள்ளேயே இருக்கட்டும், அது எதுக்கு போய் உங்க அப்பா கிட்ட தெரியற அளவுக்கு நீங்க கத்துனீங்கன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட எனக்கு இந்த கல்யாணம் நடக்காம போனதுல எந்த வருத்தமும் கிடையாது, கல்யாணமே பண்ணலனா கூட நான் கவலைப்பட மாட்டேன்ப்பா, தயவு செய்து இப்படி எல்லாம் கோவப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆளாளுக்கு இடையில வீட்டுல சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கோமதி எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. கதிர்ராஜ் விஷயத்துல எப்படி ஒதுங்கி நின்னாங்களோ அதே மாதிரி தான் மீனா செந்தில் பிரச்சனையும் ஒதுங்கி நின்னுட்டு இருக்காங்க. பாண்டியனுமே வந்து கதிர் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே கோவப்பட்டு இருக்காரு. பாண்டியன் அவரோட கோவத்தை குறைச்சிக்கிட்டாலே வீட்டுல பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துடும் நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.